மாப்பிள அங்கே போறீங்களா? அந்த மெடிக்கலுக்கு தண்ணி இல்லைன்னா அந்த கடையில் நான் சொன்னோம்னு ரெண்டு பாட்டில் வாங்கி கொடுங்க. நான் காசு
ஏய் மாடு ஓட்டுறியா? ம் ம்.
போடுங்க போடுங்க போடுங்க. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினோரு வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டாணி வெட்டி வெற்றி காட்டிய. இரண்டாவதாக முதல் பெட்டி எஸ்பி முதல் பெட்டிய பி ஆர் அழகு சொக்கநாதர் போடுமா. முன்னாடி போய் பைக் போவா தம்பி, பைக் இறங்கிடுகிறீங்க. கட்டம்பூர் சட்டா கட்டம்பூர் சட்டா உள்ள ஓட்ட.
போடு போடு, டூ வீலர் போட்டு.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினோரு வழியார்.
மெதுவா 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 மெதுவா.
முன்னாடி போற பைக் போப்பா, மாடு கடுமையா வருது.
வண்டி போட்டு, வண்டி போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டாணி வெட்டி வெர்னிஸ் கார்த்தியா. மூன்றாவதாக முதல் போட்டு பி ஆர் அழகு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. மூன்றாவது பெறுவதற்கு பாவடேரி விக்னேஷ் பிரசாத். நான்கு கீழவரை சக்தி அம்பலா வெள்ளியங்குன்றம் அழகர் மலையான் பிரண்டி பெருக்கிற எஸ் பி பிரபா.
போட்டு போட்டு, வேகத்தை தாண்டி போட்டு.
வெள்ளியக்குடி இடையத்தை போனார் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா.
மெதுவா மெதுவா.
ஆலம்பட்டி பர்மாக்காடு திருமலைப்பட்டி மாயனவட்டியாவார். கல்லம்பட்டி கருப்பசாமி சொன்னார். கொன்னம்பட்டி ராமராஜ் சிங்கமனாச்சியார்.
ஆ சும்மா விடு. போட்டு போட்டு போட்டு.
தேனி மாவட்டம் கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார். மொத்தம் பதினோரு வடியா. சாமியே பெரிய வண்டிய, சாமியே பெரிய வளைவு. முன்னாடி போற பைக் போட்டு பைக் போட்டு சார். இந்த மொத்த பைக்ல வரட்டி விடுறது சார். வீடியோ பைக் தவிர மொத்த பைக்ல விரட்டி விடுறது சார். வேன்மெதுவா வேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தி. இரண்டாவதாக சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா முதல் போட்டி பி ஆர் அழகு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஆட்டுக்குள்ளவா மூன்றாவதாக வெள்ளியங்குன்ற மலர் மலையன் புரட்டு ஏசாப்பத்தில் பைக் பண்ண அண்ணே ஹெல்மெட் போடுனே ஹெல்மெட் ஒண்ணு ஆத்தாடி நல்ல வேலையா. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டாடி பட்டியா பிறந்து பெறுகிறியா சொக்கநாதபுரமா முதல் பட்டியா ஓட்டுனா இதுலையா ஓட்டு நெருப்பு பரிசு வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முதல் போட்டி பி ஆர் அழகு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. இரண்டாவதாக கொட்டாடி வெட்டி வெர்னிஸ் கார்த்தியா. மூன்றாவதாக ஒன்னு வைக்கிற மாடு வெள்ளியங்குன்ற மலர் மலையான் புரட்டு பெறுகிற எஸ் பி பிரபா.
மெதுவா மெதுவா.
நான்கு வண்டிகள் தனியாரா. முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் தலையாறு எஸ் பி பிரபா.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
முதல் போட்டி பி ஆர் ஓட்டி வருகிற சாரதி நாடகார தவம்.
லைட்டாக போடு, லைட்டாக போடு, லைட்டாக போடு, லைட்டாக போடு.
இரண்டாவதா கொட்டாணிப்பட்டி வெர்னிஸ் கார்த்திக் ஓட்டி வருகிற சாரதி கோட்டைப்பட்டி தெய்வம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொல்லங்குடி உரையப்ப போனாரா முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணனா வெள்ளியங்குன்ற மலர்மலையின் புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபாவா.
போட்டு போட்டு லைட்டாக போடு. அங்கே நிப்பாட்டிலாமா? கம்மா பட்டி அது விளக்கல அந்த பக்கம். ஆ ரைட்டில்
கடுமையான போராட்டம்.
ஏ இரா, இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்துக்க, இங்கிட்டு வந்துக்க, ஸ்லோ பண்ணி வந்துக்க.
பதினோரு வண்டியா. பைக் வாப்பு பைக் வாப்பு பைக் வாப்பு மாடு கடுமையா விட்டுறா. பைக் வாப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டியா. வேன் மெதுவா முன்னாடி பேர் பைக் போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. முதல்
ஆ போட்டு. ஆ போட்டு. காலையில் அது வாட்டி கிடந்துச்சு வீட்டில். போட்டு போட்டு. உள்ள சென்டர் நடுக்கோட்டில் வை.
ஆட்டுக்குள்ள மலர் மலையாதான் முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா.
ஆ போகலாம், முன்னாடி போயிடலாம்.
மதல்பட்டி பி ஆர் அழகு ஓட்டி வச்சிருக்காரு நாடகார சவா. நான்காவதாக வெள்ளியங்குன்ற மலர் மலையார் பிரபா. ஐந்தாவதாக கொன்னப்பட்டி நன்மதி நாச்சியாரா ஈழவுலக சக்தி பிரபா ஆட்டுக்குள்ள மலர் மலையானா கல்லம்பட்டி கருப்புசாமியா தேனி மாவட்டம் கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமாரா பாகநேரி விக்னேஸ்வரா டீசாலா.
ம்
கடுமையான போராட்டம். ஆலம்பட்டி கர்ப்பகாளி புலிமட்டி சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக தம்பி மீடியமிக்கு வாயா மாடு ஒட்டிருக்கு.
ஏய் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடியா.
முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா முதல்பட்டி பி ஆர் அழகு. இரண்டாவதா கொல்லங்குடி உடையப்ப கோனார் வழக்கறிஞர் முத்தல்லாபுரம் சரவணன். மூன்றாவதாக வெள்ளியங்குன்ற மலர் மலையன் புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா. நான்காவதா வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தி. ஐந்தாவதா கீழவளவு சக்தி மூலமா ஆலம்பட்டி பர்தா காளியா முன்மதி நாச்சியார் கல்லம்பட்டி கருப்புசாமியா ஆட்டுக்குள்ள மலர் மலையானா தேனி மாவட்டம் தேவம்பட்டி வெள்ளிப்பட்டி ரவிக்குமாரா பாகநேரி விக்னேஷ் சீசாலா. கடுமை ஆலம்பட்டி பர்தாக்காளி புலிமலைப்பட்டி மாயலக தேவரா.
போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு அடியார்.
போடு, லைட்டாக போடு.
ஐந்து பரிசு வழங்கப்பட ஐந்து பரிசு வழங்கப்பட ஐந்து பரிசு வழங்கப்பட.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி பி ஆர் அழகு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்பா கோனார் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணார். தம்பி பைக் வாப்பா, பைக் வாப்பா. மூன்றாவதா கொட்டாணிப்பட்டி பெர்னிஸ் கார்த்தியா. நான்காவதாக வெளியேற்ற மலர் மலையார் புரட்டி புதுக்குடி எஸ் பி பிரபா.
ஒன்று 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 ரெண்டு விடுங்க அப்படியே சும்மா அப்படியே ரைட்டில்
ஐந்தாவதா கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமாரா, கொன்னப்பட்டி நுண்மதி நாச்சியாரா, கல்லம்பட்டி கருப்புசாமியா, ஆலம்பட்டி பெருமாக்காளியா, கீழவளவு சக்தியம்பலமா, ராகநேரி விக்னேஸ்வரா டீசாரா.
ஆ போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு அடியா. எதிர்த்தாப்புல வர கார ஓரம் கட்டுங்க. முன்னாடி போற பைக்கு, முன்னாடி போற பைக்கு எதிர்த்தாப்புல வர கார ஓரம் கட்டுங்க. வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று.
மெதுவா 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 அப்படியே லெஃப்ட்டில் வைங்க, அப்படியே லெஃப்ட்டில் போட்டோம் போட்டோம் போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. இரண்டாவது முன்னேற்ற கொல்லங்குடி ஒரே போக்குடா. மூன்றாவது கொட்டாணிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தியா. நான்காவதாக வெள்ளியம்மன்ற மலர் மலையா. ஐந்தாவது அமுந்தவருக்கு கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமாரா, அன்னப்பட்டி முன்னூத்தி நாச்சியாரா, கல்லம்பட்டி கருப்பு சாமியா, ஆட்டுக்குள்ள மலர் மலையானா, ஆலங்குடி மர்மாக்காடு நீங்களே மலர் மலையானா, ராகநேரி விக்னேஸ்வரா டீசாரா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
ஆ போட்டோம். நீ போயிடும், நீ போயிடும், முன்னாடி போயிருமா? ஆ போட்டோம்.
கட்டாணிப்பட்டி வெற்றி கார்த்தியா. நான்காவதாக வெளியூர் மன்ற மலர் மலையார் புரண்டு புதுக்கடி எஸ் பி பிரபா. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார். ஆறாவதாக கொன்னப்பட்டி நுண்மதி நாச்சியார் ராமராஜ் நினைவாக. ஏழாவதாக முன்னிருக்க ஆட்டுக்குளம் மலர் மலையானா. ஜேசிபி உரங்கட்டுங்க, முன்னாடி போற பைக்கு ஜேசிபி நல்லா உரங்கட்டு உள்ள வச்சிருங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இருந்தாலும் பதினோரு வடியா. எல்லா மாடும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, நிச்சயம் பந்தயம் நல்லா இருக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு லாடக்கார தவால், இரண்டாவதாக பொட்டிப்பெரும்புது ராஜ்குமார், மூன்றாவதாக கேகேபட்டி செல்வா, நான்காவதாக கொத்தகுடி ஆனி பாரதி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? முதலாவதாக முதல் வீட்டு we are அளவு.
ஒரு செகண்ட் நிப்பாட்டுங்க டக்குன்னு. அப்படி ஒன்று ரெண்டு விடுங்க, லைட்டாக விட்டுட்டு ஒன்று ரெண்டு பின்னாடி போயிடும். ஆ உள்ள வைங்க. ஆ அப்படியே போடு போடு போடு. மெதுவா மெதுவா மெதுவா. ம் போகலாம். ம் போட்டேன்.
கீழே இருக்கா கல்லப்பனே. முதலாவதாக மதகுப்பட்டி பி ஆர் அழகு, சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா, உடையப்ப கோனார்,
ஆ ஆ இல்லை தாண்டி நிப்பாட்டு நிப்பாட்டுங்க, லைட்டாக நிப்பாட்டு, தாண்டி நிப்பாட்டுங்க.
வழக்கறிஞர் சரவணன். மூன்றாவதாக வெள்ளிய முன்றமா மூன்றாவதாக வெள்ளிய முன்றம் மாட்டு ஒண்ணு இருக்கா?
மெதுவா மெதுவா வரட்டும் வரட்டும் வரட்டும். என்னை இறக்கி விட்டு வண்டியை தாண்டி போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு.
அட பழனி பச்சைக்கரை மாடு ஒண்ணு இருக்கா? போச்சுடா, அடா போச்சுடா, வந்து
ம் பாடுங்க பாடுங்க அப்படின்னு போட்டு டக்குன்னு இறக்கிட்டு திருப்போம். ம் போட்டேன். கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. மெதுவா பார்த்து எதுக்கு மாடை பண்ணுங்க. ஆஹா ஆர் டுவெண்ட்டி பழனிட்டா?
ஆரக்கால் யாருக்கா உடஞ்சி வந்துச்சு. யார் இந்த பழனி வந்துச்சா இல்லை முன்னாடி போகிற வண்டி வந்துடல?
இந்த பழனி
இல்லை இல்லை, இது இல்லையா? அவர் இப்போ தானே போகிறாரு.
இந்த அந்த கலர் Colour colour.
மூன்றாவது பெறுவதற்கு
ஆஹா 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 ஆஹா.
பிரபா.
இந்த அந்த அந்த வண்டி அந்த சக்கரம் தான்.
ஆ வரும்போது விழுந்துருக்கும் போல.
ம்
முன்னாடி போயிடவா?
ம் ஆ உள்ள இங்கே ஓட்டி சரி ஒன்று ரெண்டு மாறுதா? சரி விட்ரு, போட்டு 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 விட்ரு போட்டு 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 விடுங்க போட்டு விடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கொல்லங்குடி உடையப்பா கோனார்.
இதிலே போவோம் இதிலே போவோம். மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கொல்லங்குடி உடையப்பா கோனார்.
வலது பக்கத்துல லாரி நிக்குது, வேன் நிக்குது, ஓட்டாளி கவனா. உங்களுக்கு இடது பக்கத்துல வேன் நிக்குது, வேன் நிக்குது.
மெதா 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 மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சொக்கநாத், சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடைய போக்கோனா வழக்கறிஞர் முத்தல்லாபுரம் சரவணா. இரண்டாவதா சொக்கநாதபுரம் எஸ் பிரபா, முதல் பி ஆர் அழகு. மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மலர் மலையா இரண்டு விருதுரை எஸ் பிரபா.
இந்த வரேன் சார், வரேன் சார். மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா
நான்காவதா கொட்டாணிப்பட்டி ரஜினி கார்த்தியா.
மெதுவா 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 மெதுவா.
ஐந்தாவதா கீழவளவு சக்தி அம்பலா. ஆறாவதா வந்து நம்மடு கொன்னப்பட்டி நுண்மதி நாச்சியார் ராமராஜ் நினைவாக. ஆக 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 மதகுவட்டி பி ஆர் அழகு. என்னப்பா லாடக்காரரு லாடக்காரரு
முன்னாடி போவா.
ஆ
பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கொல்லங்குடி உடையப்பா போனார்.
ஆ போட்டேன். சென்டர் சென்டரு நடு சென்டரில் ரோட்டில் நடுவில் வைங்க.
முதலாவதாக கொல்லங்குடி உடையப்பா போனார்.
ஆ அப்படியே போட்டு அப்படியே போட்டு. மெதுவா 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 மெதுவா.
முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன்.
போட்டேன் போட்டு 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 போட்டு.
கடுமையான வீரர்கள் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்பா போனார்.
சென்டர் நடு ரோட்டில்.
முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. போடுமா போடுமா போடுமா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முதல் கொட்டியா வெள்ளிய மன்றமா புரட்டி விருப்படியா?
மெதுவா மெதுவா மெதுவா.
போமா. கடுமையான போராட்டம். போடுங்க போடுங்க போடுங்க. ஆத்தாடி சூறாடி இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்பா போனா. சிவகங்கை மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்பா போனா. சேர்ந்ததா முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரமா வெற்றியை குற்றமா கண்ண பட்டியா கொத்தாரி பட்டியா? கடுமையான போராட்டம். வீர வளர்வா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்பா போனா. முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் முதலாவதா ஓட்டி வருகிற ராஜு பொக்குத்தரமுன்னு ராஜ்குமார் நடுத்தரு சக்தியாமி
போட்டேன். மொதல் மாடு போங்க. மொதல் மாடு காட்டிட்டு மட்டும் வந்துடுவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக போடுமே சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்பா கோடா முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணோடு பாடு முதலாவதாக தனியா.
லெஃப்டில் லெஃப்ட்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் எஸ் பிரபா, மதகுபட்டி பி ஆர் அழகு.
மெதுவா மெதுவா. அப்படியே அப்படியே ரைட்டில்.
முத மாட்டை விட்டுருமா? நீங்க சொன்னா விட்டுரு விடுங்க.
பின்னாடி வர டூ வீலர் கொஞ்சம் முன்ன வாங்கினேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்பா கோட, தேனி மாவட்டம். நம்ம கம்பெனி முன்னாடி போங்க, கம்பெனி போங்க, இதுல போங்க. அண்ணா உருட்டு உருட்டு வேணும் உருட்டு.
போட்டு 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 போட்டு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முதல் வீட்டு பி ஆர் அழகு, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாணி வீட்டு வெற்றி காத்து, நான்காவது வெள்ளியங்குன்ற மலர் மலையார் புரண்டி புதுக்கை எஸ் பி பிரபா, ஐந்தாவது வந்து இருக்கிற கொன்னப்பட்டி வெண்மதி நாச்சியாரா கீழே சத்தியம் மூலமா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு கொல்லங்குடி உடையப்பா கோரா, முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன்.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் அழகுவா, சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபாவா, வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி வெற்றிஸ் கார்த்தியா, வெள்ளியங்குன்ற மலர் மலையன் புரண்டி புதுப்பட்டி எஸ் பி பிரபாவா, கீழவளவு சக்தி அம்பலமா.
வண்டி ஸ்லோவா போட்டது.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. ஆமா ஆமா. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்ப கோனார், தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். போடுப்பு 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 ஏன் போடுப்பு.
ஆ சரி, நாலு நாலு ரோட கட்டிடுவோம். ஆ அப்படியே ரைட்டில் பாட்டுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா தலையாரி, மதகுபட்டி பி ஆர் அழகு, ஓட்டியூரில் சாமி நாடகார தவ வேண்டுதான் போடுங்க. நம்ம தான் சுத்தி போனோம் எவ்வளவு நேரம் ஆயிடுச்சுல. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி வெற்றி காட்டு ஓட்டியூரில் சாமி கேட்கப்பட்டு தெய்வா. நான்காவதா மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்ற மலர் மலையார் புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா ஓட்டியூரில் சாமி பார்த்தா சாரதி. ஐந்தாவதா கொண்டிருக்கிறவர் கீழவளவு சக்தி அம்பலம் ஓட்டியூரில் சாமி கொட்டை
சேரும்னா முன்னாடி போங்க. ஆ சரி போகலாம்.
இரண்டாவது பத்திலே முதல் மாடு வேணுக்கு முன்னாடி போயிடுச்சு.
மெதுவா மெதுவா மெதுவா.
சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்ப போனா போடுங்க போடுங்க. முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. இரண்டாவது முதல் பி ஆர் அழகு, மூன்றாவதா கொண்டாடி வெற்றி கார்த்தியா, நான்காவதா புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா, ஐந்தாவதா கீழவளவு சக்தி அம்பலம்.
ஆ போட்டு
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. கொல்லங்குடி உடையப்பா கோனார்.
எட்டு நல்லா விட்டு நினைக்கிறேன் எங்கிட்டு.
தம்பி கொஞ்சம் அடக்கி வாசிக்க வெயில் நேரம்.
போட்டு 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 போகலாம் போகலாம்.
முன்னாடி வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல.
இடத்துக்கு
கார் நிற்குது, ஓட்டாளி இல்லையே கவரா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்ப கோடார், தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தி. நான்காவது முன்னிருக்கிற மாடு வெள்ளியங்குன்ற மலர் பிள்ளையான். ஐந்தாவதா கீழவளவு சக்தி அம்பலம். தம்பி பைக் வாங்க, ஓட்டாளி சத்தம் போடுறாரு வாங்க. போட்டு போட்டு போட்டு.
வந்துருச்சா?
ஆமா, எஸ் பி பிரபா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்ப கோடார்.
ஆ போயிட்டு வந்துடும்.
கொல்லங்குடி உடையப்ப கோடார் வேண்முதா போடு.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போடுமா. அப்படியே லெஃப்டில் இறங்கி சும்மா லெஃப்டில் இறங்கி இறங்கி பாட்டுங்க.
வேண்முதுவா நம்ம தான் கூட்டி போகணும்.
மெதுவா மெதுவா இங்கிட்ட வச்சுருங்க.
ஒரு மாதிரியா பண்ணுதுடா பண்ணுதுடா டேய் டேய் பண்ணுதுடா. என்னடா இந்த போட்டு போடுறிய?
போட்டு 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 போட்டு
போடுப்பு போடுப்பு போடுப்பு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி உடையப்ப கோடார், முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா.
ஒன்று இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, ஒன்று ரெண்டை விட்டுருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முதல்பட்டி பி ஆர் அழகு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தி.
ம் போட்டேன். ஏற்று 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 சென்டரா வாங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கீழவளவு சக்தி அம்பலா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு வெளியேற்ற மலர் மலையான் பின்னாடி இருக்கக்கூடிய எஸ் பி பிரபா.
மெதுவா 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 மெதுவா
முதல் மாடு அப்படியே மேலெல்லாம் மரமெல்லாம் இருக்குது. டிரைவரை சென்டர்ல கொண்டு போ. வரும். இரண்டாவது பெறுவதற்கு முதல் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கீழவளவு சக்தி அம்மலா.
போயிடும். முன்னாடி வருமா?
கீழவளவு சக்தி அம்மலானே சும்மா வருமே சும்மா வருமே.
முன்னாடி முன்னாடி வரும், முன்னாடி வரும் மச்சான், முன்னாடி வந்துருங்க.
முதல் நாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு வேணுமோ முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி இளையப்ப கோனார் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் வேனுக்கு முன்னாடி போய் எல்லையில் அவுத்தாச்சு.
போவா போடு. முதல் மாடு போயிட்டோம். இந்த ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடே போவோம். போட்டு போட்டு கொஞ்சம் அட்வான்ஸ் மெதா மெதா கொஞ்சம் அட்வான்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் கொஞ்சம் கொஞ்சம்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதகுபட்டி பி ஆர் அழகு சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா லாடக்கார தவான்.
கொஞ்சம் அட்வான்ஸாக போங்க. கொஞ்சம் அட்வான்ஸ்.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் கீழவளவு சத்தியம்பலம் ஓட்டி வந்த சாரதி பழனி கொட்டகுடி. நான்காவது பரிசு பெறுவதற்கு கொட்டாணிப்பட்டி ரஜினி கார்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். ஐந்தாவதா மதுரை மாவட்டம் வள்ளியமன்ற மலகர் மலர் புரண்டி புதுப்பட்டி எஸ் பி பிரபா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பார்த்தாச்சாரி. ஆறாவதா புலிமலைப்பட்டி முனிச்சாமி.
ஆனா வண்டி அப்படியே போயிட்டே இருக்கட்டும், ரைட்டா போயிட்டே இருக்கட்டும்,
போடுப்பா போடுப்பா போடுப்பா
ஆ ஆ போட்டு முதல் மாடு போயிட்டு போட்டு போட்டு போட்டு
அப்படியே போயிட்டே இருக்கட்டும்.
போடு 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 போடுப்பா.
விட்டுருங்க போட்டு விட்டுருங்க. இல்லை போட்டு போட்டு ஓடுங்க போட்டு
முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சு. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி இளையப்ப கோடா.
மெதா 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 மெதா
போடுமே வேன் போடுமே வேன் போடுமே. ஓட்டாளி இல்லாட்டியில் வரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. ரெண்டு மாடு சைடுல இருக்கும், இல்லாட்டி ஏறி நட. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா கீழவளவு சக்தி எம்பலா கீழவளவு சக்தி எம்பலா கொட்டகுடி பழனிய. மூன்றாவதா முதல்பட்டி பி ஆர் அழகிய சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா.
போட்டு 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 போட்டு
வண்டி ரைட்டா போட்டு, வண்டி போட்டு ரைட்டா போட்டு
இரண்டாவதாக கீழவளவு சக்தி எம்பலா.
அப்படியே வச்சுக்கோங்க.
மூன்றாவதாக மதவெட்டி வேலூர்பாட்டு.
நிக்க நிக்கட்டு வே நிக்கட்டு.
அண்ணே கொடி வாங்குறது பார்த்து வாங்கினேன். நாலு அஞ்சு சேர்ந்து வருது. நான்காவதா கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தி. உள்ளாட்டி அவங்க மாட்டை வரசு அடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது.
ஏய்.
என்ன வாழை மரமா புரிஞ்சுது. நான்காவது கொட்டாடிப்பட்டி, ஐந்தாவது வெண்ணியம்.